யார் பணப்பொட்டி தூக்க போகிறாங்க? இந்த ஒரு கேள்வி தான் மனசுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாளாகவே வந்து ஓடிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ கடைசி வாரம் நடக்குது அப்படின்னா அந்த கடைசி வாரத்துக்கு முன்னாடி வாரத்தில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பணப்பொட்டி வந்து வைப்பாங்க. அந்த வாரம் ஃபுல்லாக அந்த பணப்பொட்டி சம்மந்தமான விஷயங்கள் வந்து போகும். ஆனால் இந்த சீசன் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்படியே வந்து தலைகீழ உல்டாவாக வந்து பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த பணப்பொட்டி அப்படின்றதே வந்து ட்விஸ்ட்டாக வச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு டாஸ்க்கு அந்த ஆடி ஆட்டம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸ் மாரத்தான்றதை பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து தூக்கின்னு வந்து வச்சுட்டாங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாவது வாரத்தில் வந்து ஒரு பத்தாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா டான்ஸ் மாரத்தான் நடக்கும். ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இப்போ தூக்கி வந்து அந்த மாரத்தானை வந்து வச்சுட்டு இந்த மணி பாக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வைக்காமல் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு இருக்காங்க. இப்போ கூட அது வந்து எப்போ வைப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியாத மாதிரி தான் வந்து ட்விஸ்ட்டாக வந்து வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பணப்பொட்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து வச்சாங்க அப்படின்னா யார் வந்து எடுப்பாங்க அப்படின்னா உள்ள ஒரு நல்ல ஒரு வலுவான பீசஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பீஸ் இருந்தது. மஞ்சரி இருந்தாங்க, ராணுவ இருந்தாங்க, அதுக்கப்புறமா நம்ம அருண் இருந்தாப்புல, அதுக்கப்புறம் நம்ம தீபக் இருந்தாப்புல. ஓரளவுக்கு இந்த பணப்பொட்டி சம்மந்தமாக அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க தான் இருந்தாங்க. அதே மாதிரி விஷால், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த பணப்பொட்டி சம்மந்தமாக அதிகமாக வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்களில் யாருன்னா ஒருத்தவங்க தான் வந்து தட்டுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சேன். என்னுடைய மேக்ஸிமம் இது என்னவா இருந்தது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இவர் தூக்குவாரோ தீபக் கூட தூக்குவாரோன்னு சொல்லிட்டு தான் வந்து நினச்சேன். இல்லை தீபக் இல்லைனாலுமே மஞ்சரி கூட வந்து தூக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து மைண்டில் வந்து ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தேன். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திடீர் திடீர்னு அன்ஃபேர் எஃபெக்ஷனாக வந்து ரெண்டு தூக்கிட்டாங்க. ராணவையும் மஞ்சரியும் தூக்கிட்டாங்க போன வாரம். இந்த வாரம் அன்ஃபேர் எஃபெக்ஷனாக பார்த்தீங்கன்னா அருணையும் தீபக்கையும் வந்து தூக்கிட்டாங்க. இது வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம் மாதிரி தான் எனக்கு வந்து தெரியுது. ரெண்டு பேரும் வந்து தூக்கிவிட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஒரு பீஸ் யார் அப்படின்னா விஷால் தான். விஷாலை விட அதாவது விஷால் வந்து அப்படி என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு எதுக்கு வந்து இவ்வளோ ஓட்டுகள் போட்டாங்க, எதுக்கு வந்து அந்த சேனல் வந்து இவர் வந்து உள்ளே வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஒரு கொஷின் வந்து உள்ளுக்குள்ளே வந்து எழும்புது. ஆனால் இன்னும் ஒரு கொஷின் மார்க் வந்து உள்ளுக்குள்ளே வருது. என்ன அப்படின்னா, ஒருவேளை பிக் பாஸ் டீம் வந்து யோசிச்சு சேனல் எல்லாரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி பணப்பொட்டி ஒருத்தங்க கைக்கு போகணும், அது நம்ம செலக்ட் பண்ண ஒரு ஆளுக்காக வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் இந்த பணப்பொட்டி சம்மந்தமாக பேசக்கூடிய இந்த ஆட்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கழட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் எனக்கு தெரிஞ்சு விஷாலை வந்து இன்ன வரைக்கும் வந்து உள்ளே வச்சுருக்காங்களோ என்னவோ தெரியல. நாலு பேர் போயிட்டாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முத்து, சௌந்தர்யா, அதுக்கப்புறமா ஜாக்லின், பவித்ரா, விஷால் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு பீஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்கு. இந்த நாலஞ்சு பீஸில் ஏதோ ஒரு பீஸ் தான் வந்து கண்டிப்பாக வந்து பணப்பொட்டியை வந்து எடுக்கும்போது எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா வந்து பணப்பொட்டி எடுப்பாங்களா அப்படின்னா அவங்க போடுற அந்த பிஆர் டீமு அந்த பிஆர் டீமுக்கு அவங்க போடுற அந்த பணத்தை வச்சு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாவே வந்து பணப்பொட்டியை தூக்கிடுவாங்களோ அப்படின்னு அந்த ஒரு கேள்விக்குறி வந்து எனக்குள்ளே வந்து ஓடிட்டே இருக்குது. கண்டிப்பாக அவங்க வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சேனல் சைடில் விஷால் தான் வந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிவு பண்ணி வச்சிருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. விஷால் இல்லை பவித்ரா இவங்க ரெண்டு பேரில் யாருனா ஒருத்தங்க தான் வந்து பணப்பொட்டி வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க வந்து மண்டையில் வந்து நல்லா வந்து களிமண் மாதிரி உருட்டி வச்சுருக்கிறாங்களோ என்னவோ தெரியல. அப்படி தான் அவங்களுடைய முடிவு வந்து இருக்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. பணப்பொட்டி எனக்கு தெரிஞ்சு யார் எடுத்தாங்க நல்லா இருக்கும் அப்படின்னா விஷால் எடுத்தார் அப்படின்னா சேஃப். அவரோட அந்த ஒரு சிறப்பான ஒரு கேம் வந்து யாராலையும் வந்து ப்ளே பண்ண முடியாது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு கேமாக இருக்கும், சிறப்பான ஒரு மூவாக இருக்கும். விஷாலை தவிர்த்து வேறு யார் எடுத்தாலுமே அது ஒரு சிறப்பான கேம் தான். மற்றவங்க யார் எடுத்தாலுமே அது வந்து பெருசாக பார்த்தீங்கன்னா ஒரு ஈர்ப்பை வந்து கொடுக்காது. ஆனால் விஷால் வந்து வாங்கியிருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டிஸை வந்து வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து எடுத்தார் அப்படின்னா ஒரு சேஃபான ஒரு மூவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? யார் எடுத்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போட்டு வச்சுருங்க.